யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 66 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்தும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நாளாந்த திருப்பலி, ஞாயிறு திருப்பலி மற்றும் நாளாந்த இறைவார்த்தை சிந்தனை இவற்றினூடாக வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்தவும் இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும் இந்த நிகழ்ச்சிகள் பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திருஅவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து உங்களுக்கு செய்தியாக வழங்குகின்றோம். இன்னும் எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களை பற்றியும் அவர்களுடைய மிகச்சிறந்த உன்னதமான பணிகளை பற்றியும் அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை பற்றியும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இன்னும் சிறுவர்களை சபை கூச்சமின்றி அவர்கள் வளரவும் அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொணரவும் தளிர்கள் என்கின்ற நிகழ்வு ஒளிபரப்பப்படுகின்றது. இந்த நிகழ்விலே உங்களுடைய பிள்ளைகளையும் பங்கு பெற்ற நாங்கள் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 65ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் ஏன் இவ்வுலகில் இருக்கின்றோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, வசதி வாய்ப்புகள் நிறைந்த நமது சூழலில் இருந்து வெளியேறி தேவையில் இருப்போருக்கு உதவுவதற்கு. வசதி வாய்ப்புகள் நிறைந்த நமது சூழலில் இருந்து வெளியேறி தேவையில் இருப்போருக்கு உதவுவதற்கு. இரண்டாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் CATHOLIC ஆசிரியர்களுக்கான கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில். யாழ் மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில்.
மூன்றாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை எழில் ரஜன் அவர்களால் எழுதப்பட்டு அறிமுக விழா இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பின் முள்ளிவாய்க்கால். பின் முள்ளிவாய்க்கால். நான்காவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கல்வி அமைச்சின் கல்வி நிர்வாக சேவை அதிவிசேட தரத்திற்கு நியமிக்கப்பட்ட முதல் தமிழர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு ஜான் குயின்டஸ். திரு ஜான் குயின்டஸ். ஐந்தாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற மகா ஞான ஒடுக்கத்தை நெறிப்படுத்தியவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இந்தியாவிலிருந்து வருகை தந்த இரட்சகர் சபை அருட்தந்தையர்கள். இந்தியாவிலிருந்து வருகை தந்த இரட்சகர் சபை அருட்தந்தையர்கள். ஆறாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற இளையோருக்கான சிறப்பு நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை செல்வன் ரோம், செல்வி மேரி ஜென்சியா. செல்வன் ரோம், செல்வி மேரி ஜென்சியா. ஏழாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கல்வி நிலையத்தின் புதிய இயக்குநராக ஆயரால் நியமிக்கப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை டியூக் வின்சன். அருட்தந்தை டியூக் வின்சன். எட்டாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குநர்களுக்கான கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஜோநெட் சமூக தொடர்பு மையத்தில். ஜோநெட் சமூக தொடர்பு மையத்தில். ஒன்பதாவது கேள்வி, 22.06.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொது நிலையர் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட யாத்திரை என்ன கருப்பொருளில் இடம்பெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நம்பிக்கையின் திருப்பயணிகள் ஆவோம். நம்பிக்கையின் திருப்பயணிகள் ஆவோம். பத்தாவது கேள்வி, 25.06.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் நாம் எதில் முதல் பயம் கொள்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சந்தோஷத்திற்கும் நம்பிக்கைக்கும் இட்டுச் செல்லுமா என்ற பயம். சந்தோஷத்திற்கும் நம்பிக்கைக்கும் இட்டுச் செல்லுமா என்ற பயம். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டியவர் யார்? இதற்குரிய சரியான விடை ஏரோது மன்னன். ஏரோது மன்னன். இரண்டாவது பொதுக்கேள்வி, திருமுழுக்கு யோவான் எத்தகைய இறைவாக்கினராக அழைக்கப்படுகின்றார்? இதற்குரிய சரியான விடை பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்குமான இறைவாக்கினர். பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்குமான இறைவாக்கினர். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. ரொபர்ட் போல் ரொக்சிகா, பருத்தித்துறை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. ரொபர்ட் போல் ரொக்சிகா, பருத்தித்துறை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 67ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செபம் எவ்வகையான ஆற்றலை கொண்டது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செபம் எவ்வகையான ஆற்றலை கொண்டது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மடுத்திருப்பதியில் நடைபெற்ற முடிசூட்டு நூற்றாண்டு விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மடுத்திருப்பதியில் நடைபெற்ற முடிசூட்டு நூற்றாண்டு விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு திருப்பதியில் நடைபெற்ற நூற்றாண்டு விழா நினைவு முத்திரை யாரால் வெளியிட்டு வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு திருப்பதியில் நடைபெற்ற நூற்றாண்டு விழா நினைவு முத்திரை யாரால் வெளியிட்டு வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு திருப்பதியின் நூற்றாண்டு விழா மலரின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, 6.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு திருப்பதியின் நூற்றாண்டு விழா மலரின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, 6.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான பயிற்சி நெறி யாருடைய ஏற்பாட்டில் நடைபெறுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான பயிற்சி நெறி யாருடைய ஏற்பாட்டில் நடைபெறுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறையாசிரியர் பயிற்சி நெறிக்கான இணைப்பாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறையாசிரியர் பயிற்சி நெறிக்கான இணைப்பாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜேர்மன் தமிழ் CATHOLIC பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டி யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜேர்மன் தமிழ் CATHOLIC பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டி யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் ஜூபிலி நினைவாக வெளியிடப்பட்ட மலரின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் ஜூபிலி நினைவாக வெளியிடப்பட்ட மலரின் பெயர் என்னவென்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் ஆயரால் நியமனம் பெற்ற புதிய நற்கருணை பணியாளர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் ஆயரால் நியமனம் பெற்ற புதிய நற்கருணை பணியாளர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் போதனைகள் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் போதனைகள் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, இயேசு தனது முதல் சீடரை எங்கே அழைத்தார்? மீண்டும் ஒரு முறை, இயேசு தனது முதல் சீடரை எங்கே அழைத்தார்?
இரண்டாவது பொதுக்கேள்வி, பாலக இயேசுவை வணங்க எத்திசையிலிருந்து ஞானிகள் வந்தனர்? மீண்டும் ஒரு முறை, பாலக இயேசுவை வணங்க எத்திசையிலிருந்து ஞானிகள் வந்தனர்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விடைகளை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு அறிவித்த வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் எமக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பும் ஆதரவும் எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சி தொடர்ந்தும் வெற்றி பாதையிலே நடைபோட பக்கபலமாக இருக்கும். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.